மன்னர் ஒரு மாதிரியாக இருக்கிறார். அப்பா என்ன கம்பெனி சரியா கொடுக்கலையா? ஒரு மாதிரியா இருக்கிறாரா?
என்ன மாம்
ஆ மாம்சு, ஐ மாம்சு,
என்ன என்ன என்றுமே இல்லாமல் அன்றளந்த செந்தாமரை போல இருக்க வேண்டிய முகம் ஏதோ இன்று வாடி கருகருக்க வந்த காரணம் தெரியவில்லை.
அது வாடி வதங்கிச்சு. நீ உக்காரு.
வாடி வதங்கியா?
ஆ நீ உக்காரு.
டேய், என்றுமே என் சாறு வாடி வதங்காதுடா.
அது தண்ணி ஊத்திக்கினே இருக்கணுங்க, அப்பதான் வாடாது. தண்ணி ஊத்தாருந்தா வாடி.
உட அறிவு கட்டவன் நீ பாத்தியா தண்ணி ஊத்த ஊத்தாத்த
என்ன பண்ண யாருக்கு தெரியும்? நீ உக்காரு. நீ வயசாகி போச்சு, என்கிட்ட விட்டா தானே.
சாரு.
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கோ.
அதுக்கு இல்லாம அவரே எடுத்துட்டு வந்து ஒரு கிளாஸ் கூட ஊற்ற மாட்டேங்கிறாரு.
ஏண்டா டேய், அப்ப பட்டா இழந்து பயிர் உண்ணுதா?
அதான் சொல்லுவாங்களாம்.
ஐயா அது இல்லைங்க,
நீ கேட்ட கேள்வி அப்படிதான் இது.
நான் வேலைக்காரன், நான் தான் செய்யணும்.
அப்படிலாம் பேச கூட பேசாதீங்க. வாழ்ந்தா ஒழுக்க வேண்டும்.
அப்பா
என் தெய்வமே, டேய், என் தெய்வம் மாதிரி ஒழுக்கத்துல உயர்ந்தது யாரும் கிடையாதுடா.
கிடையாது, இப்போ ஸ்கிரீன் பின்னாடி தான்.
நான்
கிரீன் பின்னால் தாங்கிறோம்.
ஐயோ உக்காருக்கா.
என்னடா சொல்ற நீ?
நான் என்ன சொல்றேன்னா, நம்ம அரண்மனை நடக்காததெல்லாம் நடக்குது.
என்ன சாரு?
ஆமா, ஆடு நடக்குது, கோழி நடக்குது, குஞ்சு நடக்குது.
ஆஹ் அது கூட நடக்குடா.
கோழி குஞ்சுமா அதான் நான் வேற என்ன
போ போவோம்.
ஏ அறிவு கட்டபடி, அதெல்லாம் நடைப்பாதை தான் செல்லும்.
இப்ப என்ன சொல்ல தெரியல.
என்னம்மா சொல்ற?
நம்ம பொண்ணு இருக்கிறாள் வேலு,
என்னாச்சு வேல்மணிக்கு?
அவளுக்கு ஒண்ணும் ஆவல.
என்ன
சீர் போயிட்டு ஆகிக்குது.
இந்த வயசுல போய் ஒரு ஆம்பளை போய் லவ் பண்ற.
நமது மகளாவதாவது ஒரு பாட்டு.
இந்தா நீயே இசுக்கும் போது லவ் பண்ணாதா?
என்ன சொல்ற நீ? டேய் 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 டேய், என்ன கூட பழத்தில் தள்ளுறியாடா?
அது என்ன பண்ணுது?
நான் எங்கேயோ இருந்தவன்.
உன் புத்தி தான் அதுக்கு வருது.
என் புத்தியா?
ஆமா, நீ குடிச்சிட்டு இசு, அது குடிக்காத இசுங்குது.
உடனிருந்தே கொல்லும் வியாதி நீதான்டா.
கூட்டி இருந்தா தான் நோய், எட்டு இருந்தா நோய்க்குது.
என் குடும்பத்து குடவிளக்கே நீதான்டா.
சரி பரவாயில்ல, ஏத்திடுறேன் விடு.
ஏத்துறதான வந்திருக்கிற.
பாப்பா என்ன சொல்றாங்க பாரு.
அம்மா,
ஏங்க
கொடுமை.
என்னம்மா?
என்கிட்ட அதிகமா நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றதோட அவங்க கூட தான் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க.
ஆமா, என்னை வச்சுக்கிறாரு அவரு.
இல்லம்மா, அவன் யாரு? நமது விளையாட்டு கருவி.
என்ன கருவியோ
அவனிடத்தில் பேசாம எனக்கு பொழுதியா போவாது. அதுக்குதான்.
பொண்டாட்டி நான் எதுக்கு இருக்கணும்?
ஐயோ என் தெய்வமே,
நான் டிவி மாரி பழகுது.
நம்ம அரண்மனை என்னென்னவோ நடக்குது, என்னால வாழவே பிடிக்க மாட்டேங்குது.
அப்பா அப்பா
ஐயோ நன்
நிஜமாவே வர வர எனக்கு வாயில பிடிக்கலங்க.
அவ்வா அவ்வா அவ்வா, வாயில பிடிக்கலையா?
ஏண்டா நீ ஏன்டா அழுகுற?
வாயில பிடிக்கலடா.
வாழ பிடிக்கலன்னு சொல்றான்.
ஆமாண்டா, நீ எடுத்துக்கடா ஒண்ணு.
இந்த வார்த்தையில் இந்த வார்த்தையில் பீ வருகிறது.
நம்ம ஒரு வார்த்தை ஒழுக்கமா பேசினா கூட அந்த எடுத்தோட பின்னாடி போடு.
பீ வேண்டும்.
சொல்லுமா, நீ சொல்லுமா.
நம்ம பொண்ணு லவ் பண்றாங்க.
நமது பொண்ணு லவ் பண்றான்.
என்னடி இதெல்லாம் நம்ம எனக்கு மறந்து மறந்து போயிடுதுங்க.
என்ன சொல்ற நீ?
ஒரு
இல்ல, அது நம்ம தவறுதான். திருமண வயதில் ஒரு பெண்ணை வைத்துக் கொண்டு நாம் இருவரும் திருமணம் பண்ண பத்தி அது முதல் தவறு.
அது தவறு தாங்க. என்ன பண்றது உனக்கு?
இரண்டாவது, அவன்
நான் என்னன்ற, அவன் லவ் பண்றான்னா நீ தப்பு பண்ணிட்டா நான் லவ் பண்ற. அவன் யார லவ் பண்றா?
யார
நம்ம ஸ்டேட்டஸ் என்ன, அவன் ஸ்டேட்டஸ் என்ன?
என்ன சொல்ற?
ஸ்டேட்டஸ் என்னம்மா?
ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் தான் தகுதி.
என்ன? ஆடா பாய்.
டேய் டேய், தகுதியா? என்ன சொல்ற?
ஆ நம்ம டெபாசிட் என்ன, அவங்க டெபாசிட் என்ன?
ஆமாங்க,
ஆ நம்ம பேக்கு
டெபாசிட்டா? கெப்பாசிட்.
நம்ம பேக்ரவுண்டே வேறதான்.
அறிவு கட்டவன்.
ஏன் உன் பேக்ரவுண்ட் எனக்கு தெரியுமே?
சொல்லு, ரெண்டு
ரெண்டு அங்கலம் மூணு இன்ச்சு.
ஏண்டா டேய்,
அங்கலம் மூணு
சரி, ரெண்டு அங்கலம் மூணு இன்ச்சு.
இரு இரு. அவ பேக்ரவுண்ட் நீயா போல ஒருத்த
ஏன் தெரியும்? பக்கத்துல நான் தான் நின்னுங்கிறேன். சொல்லிதான் சேர் ஏத்துன்னு சொன்னான். நாட்டம் கேள்வி.
அறிவு கட்டவன் வாயப்படுறான்.
சரி விடு.
அந்த கதிரவ இருக்கிறான்ல
ஆமா
அதான் நாவு முல்ல நாவு முல்ல.
கோட்டை.
ஆமா, அவனுக்கு என்னாச்சு?
ஐயோ நான் பொம்பே
அவனை தான் நம்ம இப்ப சிறைச்சாலை வைத்திருக்கோம். அவனுக்கு என்ன இப்ப
அவன் லவ் பண்ணதெல்லாம் பார்த்துட்டு தான் ஓடி அந்த.
ஆ அவங்ககிட்ட என்னைக்கு பாதி குத்தி சாமானை குத்தியோ அந்த சாமானை வச்சுன்னு இல்லாத ஆட்டெல்லாம் ஆடிங்கிறான் அவன்.
என்ன சொல்ற?
ஆமாங்க,
ஆ இறங்கிட்டான் அவன்.
போயும் போயும் அவன் கோட்டைக்கு அவனை காதலிக்கிறான். என் மகன்
அவன் இறங்கிட்டான். இசுங்கிறான் இசுங்கிறான்.
அதனாலதான் நான் என்ன சொல்றேன், ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
ஆ அது
சபாஷ்,
அவ எங்கன்னா கடப்பா பாவம்.
ம்
என் அறிவு கண்ணையே திறந்து விட்டாய் என் தெய்வமே.
ஆ ஆ
உன்னுடைய உணர்ச்சியை நான் ஊற்று.
உன்னை விட்டா யாரையுமே நான் மறக்க முடியாது.
ஆ காலில் விழுந்துரு.
வேண்டாம் வேண்டாம்.
காலையில வீழாம் இப்ப நேரமா காலையில.
ஆ நீ விழுந்துருவ, நீ விழுந்துருவ, நீ ஏற்கனவே விழுந்துட்ட.
ஏய், உனக்கு என்ன தெரியும் பெண்களை பற்றி?
ஆ ஏன் தெரியாது?
உனக்கு தெரியுமா? ஆண்கள் எப்ப காலில் விழுவான்?
ஆனா என் பொண்டாட்டி மரியாதை யாருக்கும் வராது. என் பொண்டாட்டி மாதிரி அடக்கு யாருக்கும் வராது.
உன் என்னடா
இங்கிருந்து நான் போய்க்கினே இருப்பேன். தரையில உட்காந்துருப்பேன். என்னை பார்த்த உடனே திண்ண மேலே ஏறி உட்காந்து.
அவ்வளவு மரியாதை என் பொண்டாட்டி அப்படி இல்லை.
வீட்டுக்கு போனோன்னா முறத்தால் தான் அடிப்பா. தொட்ட தொடப்பத்தால தான் அடிப்பா.
டேய், நீ கொடுத்து வச்சது அவ்வளவுதான்டா.
சரி பரவாயில்ல, கூப்பிட்டு பேசுங்க.
என் மனைவி தெரியுமா?
அது எங்கன்னா இசு மூடு போகுது போ.
பொத்து சை.
ஆ சரி
ஆஹ் அதுக்குதான் நான் சொல்றது கேளு. அவன்கிட்ட ஏன் ஓடி கிடக்குறேன்?
சரி சொல்லு, சரி சொல்லு, சரி.
எதுல விட்டு நானு?
இது
அதான்.
ஆஹ் அதனால நம்ம பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலாங்க.
ஆ
ஆ
ஆமா, இப்போதான் எனக்கு ஞாபகம் வருகிறது. கண்ணே சாரு, ஒண்ணு தெரியுமா?
ஞாபகம் ஒரு எல்லாம் ஒண்ணு புதுசு புதுசா வரும்.
உண்மையை மறைத்து வைத்திருக்க இதுவரை
என்ன உண்மை?
என்ன உண்மை?
யார் தெரியுமா? இங்கே நமது படைத்தலைவர் இருக்கிறானி ஆள வந்தான்.
ஆ
ஆமா. ஆ யாரு
அவன் யாரு? யாரு? என மைத்துனன்.
மைத்துன் என்ன?
மூத்த மனைவி இருக்கிறாளே மணிமேகலை, அவனுடைய தம்பி அவன்.
ஆ
ஏன் அவனுக்கே என் மகனை கொடுத்து விட்டால் போகிறது?
ஏங்க என்னங்க பேசுற? உங்க பொண்ணு வேற ஒருத்தன் லவ் பண்ண அந்த ஆளுக்கு தெரிஞ்சு அந்த ஆளுக்கு சண்டை போட மாட்டான்.
விடுடா, இதெல்லாம் பெரிய இடத்து சமாச்சாரம், மறைச்சு விடு.
ஆ தெரியா தெரியாத பண்ணிடலான்றியா? சரி விடு.
கூப்பிட்டு கேட்டு பாரு.
ம், ஆள வந்தான்.
மாமா, இப்பொழுதுதான் இந்த மைத்துனன் உன் கண்களுக்கு தெரிகிறதா?
இதுவரை நான் அரசியலே பழகிவிட்டேன்.
உண்மை
இன்று உனக்கு ஒரு உண்மையை உரைக்கப் போகிறேன்.
என்ன மாமா உண்மை?
உனது அக்கால் பெற்றாலே மணிமேகலை மகள் மகள் வேல்விழி, அவளை உனக்கு நான் திருமணத்தை செய்து வைக்கப் போகிறேன்.
மணிமேகலை. போதும் நிறுத்துங்கள் மாமா. என்ன உரைக்கிறீர்கள்? மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்விழியை எனக்கு திருமணம் செய்கிறீர்களா?
ஏன் உன் அக்கால் மகள் தானே?
அவள் நல்லவளாக இருந்தால் நான் திருமணம் செய்து கொள்வேன். அவள் ஒரு விபச்சாரி, கோட்டைக்காரன், நாகப்பன் மகளர் கதிரவனை காதலிக்கிறார். ஒரு விபச்சாரியை எனக்கு திருமணம் செய்து வைக்கப் போகிறீர்களா?
விபச்சாரிய
என் ஆணவ மாமா உனக்கு. சரி, என் அக்கா மகளாகிவிட்டாள், பரவாயில்லை. மாமா என்னை கேட்கிறீர்கள். சரி, உன் மகளை நான் திருமணம் செய்ய வேண்டும் என்றால் உன் சிரசு மேல் இருக்க மணிமுடி எனக்கு சுட்டினால் உன் மகளை நான் திருமணம் செய்து
செய்ய வேண்டும் என்றால்
அப்பா
கொள்வேன்.
எனது மகள் விபச்சாரி, எனது மகள் நடத்தை கெட்டவன். ஆனால் இந்த மணிமுடியை சூட்டி விட்டால் அவன் நல்லவளாகி விடுவாளா?
இது ஏதோ பாடி போகுது.
டேய் ஆளவந்தான், உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி படுக்க பாயின்றி வடநாட்டை விட்டு தென்னாட்டை நோக்கி வந்தாய். ஓர் ஆலயத்து நீயும் உனக்காலும் படுத்திருந்தீர். நள்ளிரவிலே காவல் வந்தேன். ஏதோ அற்ப புத்தியால் உனது அக்காலை திருமணம் முடித்தேன். எனக்கு ஒரு துணை வேண்டும் என்பதற்காக ஆள வந்தான் என்பதற்காக உனக்கு ஒரு பதவி கொடுத்தேன். என் குலத்தை இழிவுபடுத்தவன் என்னுடைய நாட்டில் கால் வைத்ததே தவறு. இந்த இடத்தை விட்டு வெளியே போ.
என்னை தொட்ட நீ கேட்ட,
இது பனங்காட்டு நரி,
அச்சிங்கடா தம்முனியா
நான் போய்த்தான் ஆக வேண்டுமா?
உன் தல தலப்பு கஞ்சால் போடா போடா வெளியே,
நான் போய்த்தான் ஆக வேண்டுமா?
அந்த ஆண்டியோட பாப்பனா இந்த ஆண்டியோட பாப்பனா
போடா வெளியே.
என்ன பாரு,
மரியாதை தெரியாது.
மாமா,
என்ன பார்வை?
ரெண்டு பேரும் வச்சு சேர்த்து நம்ம
உன்னை இதுவரை உயிரோடு விட்டது என் தவறு. சென்று வருகிறேன்.
டேய், இது அரசன் ஆலமரம்.
எப்பா
இந்த மரத்தின் கீழ் எந்த மரமும் முளைக்காது.
விட்டா போட்டு பொம்பளைக்குது.
இலை உதிர்ந்தால், தலை உதிர்ந்தால் எந்த மரமும் இங்க முளைக்க முடியாது.
இரு போயிட்டாங்க பாக்குறேன். போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஏங்க நீங்க கத்தி பேசாதீங்க, சுகர் வேற இருக்குது,
ஆ ஏழு கிலோ இருக்குது,
யாருக்கு? ஏய்,
காலுக்குள்ள இருக்குது வேற.
பிபி அரை கிலோ இருக்குது.
யாருக்கு?
ஆமா உனக்கு தான் ஏசி நாற்பது கிலோ இருக்குது.
யார பார்த்து சொல்ற? இது ஒரு வைர கம்பிடா, இதை அசைக்க கூட உன்னால் பார்க்க முடியாது.
நாற்பது. ஆ சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல.
எப்போதுமே தாலி கட்டினமான ஐயோ தாலியை விட்டு வந்துட்டேன்.
ஐயோ ஐயோ
ஏய் என் தெய்வமே,
நானுங்க அந்த மாதிரிலாம் தாலி எப்படி இருக்கணுமோ அப்படிலாம் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
ஐயோ
ஏமா ஓடுற?
எனக்கு நீங்க வாங்கல, ஒரு முக்கியமான விஷயம், அவரே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவர் ஏன் இந்த அளவுக்கு பேசுறாரு?
ஏன்
மணிமுடியா தலைமையில சுமந்துரு அப்படி எல்லாரும் பேசுறாரு. நான் என்ன குறைய சொல்லுவேன்?
நீ அழுவுற?
இல்லைங்க, உங்களுக்கு பேசிட்டு போறேன் எனக்கு எப்படி இருக்கும்? நான் ஒரு நல்ல வழி சொல்றேன்.
தெய்வமே, நீ கிழிச்சா நான் கோட்டையே தாண்ட மாட்டேன். எனக்கு ஒரு வழி சொன்னா நீ தான் என் குல தெய்வம். என்ன சொல்லு?
இல்லைங்க, அவர் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தான் இந்த நாட்டை எல்லாத்தையும் வந்து மணிமுடியெல்லாம் எனக்கு சுமந்துருங்கன்னு சொல்றாரு.
ஆமா,
அப்படின்னா
எலி எலி சும்மா சந்தில் போட்டு தெரியாது மாட்டிக்குவேன்.
எல்லாத்துல ஏழி போடுச்சு.
அது ஒன்றும் இல்லை.
அது வேற தாலி.
ஆ மாப்பிள்ள மாட்டிவா டக்குன்னு சொல்லு.
அது வேற என்ன? எதுனா வேற?
அதனால நான் என்ன சொல்றேன்,
ஏய் ஐ ஐ காக்கல மாட்டுவ நீ பேசினே இருங்க மாட்டிடுறேன்.
நான் என்ன சொல்றேன், எதுல விட்டேன்?
அதான்
ஆஹ் அந்த மணிமுடி எல்லாம் அதெல்லாம் வேண்டாம், இந்த நாட்டை என் பேர்ல எழுதி குத்துரு.
என் தெய்வமே, என் பத்திரமாத்து தங்கமே, இந்த உடல் உயிர் ஆவி அனைத்தும் உனக்கே சொந்தம். இந்த நாடு எனக்கு ஒரு கேடா. இந்த நாடு என்ன அனைத்துமே உனக்காக தான் இருக்கிறது. அதற்கே நீ தயக்கப்படுற.
அப்படின்னா அந்த பத்திரம் எடுத்துன்னு வாடா.
இந்த ரெடி ஆகுது மொத்தத்தையும் ஏத்துட்டான். கையெழுத்து போட்டா சரியா போச்சு.
அவர்கிட்ட கொடு. நான் எல்லாம்
இந்தாங்க,
டேய், பத்திரத்தை என்ன கேளாமல் எழுதிருக்கீங்க.
கொடுத்தேன்னா தப்பா போயிடும்.
மொத்தம் பாத்ரூம் கூட எழுதிட்டேன்,
எல்லாமே அவளுக்கு தானடா.
மொத்தத்தையும் எழுதிட்டேன்,
டேய், இதுல ஒண்ணு தெரியுமா?
ஜக்கு பாத்ரூம் ஜக்கு.
அது கூட எழுதிட்டேன், உப்பு சட்டி வரோடு எழுதிட்டேன்.
கண்ணை சாரு,
ஐயோ அதெல்லாம் வேண்டாம்.
கண்ணை சாரு,
அது இல்லைன்னா சாப்பிட முடியாது.
ஆஹா அவர் சொன்னா ஓகே.
கண்ணை சாரு, இந்த உயிர் சாஸ்திரம் இப்போதும் கண்முனே படிக்கிறேன்.
படிங்க பாப்பா.
பாருடா டேய், இதுவரை இப்பேர் பெற்ற பெண்மணியை மண்ணில பார்த்திருக்க முடியுமா?
ஐயோ
நான் இல்லைங்க.
என் தெய்வம் தான்
ஐயோ ஆ எப்படியா
பாருடா டாபரு.
என் குல தெய்வம். டேய், ஏன் எதிர்க்கு வந்து
இல்லங்க தேவாடி ஆட்கள் போல இருக்கிற மணின்றான்.
உன்ன மாதிரி தேவாடியாக்களை இதுவரை நான் பார்த்ததே இல்லை.
போதுமா?
நாயம்மா அடி
அவரை பத்தி யாரு நினைச்சீங்க?
அடிகள்லாம்
அன்புள்ள சாருக்கு உனது கணவன்
ஆ ஆ
சாரு மதி தானே போன டாபரு.
மணிபுரி நாட்டு டேயில சாட்டா இருக்கட்டும், ரோட்டை போகணும், சாட்டா போகணும்.
மதி விட்டுற. ஆ பத்தியா, அவர் சாட்டிலே இருக்கிறாரு.
அன்புள்ள சாருக்கு மணிபுரி நேரத்தாளக்கூடிய மணிமாறன் மறையும் உடல் யாதனில் இந்த நாடு நகரம் உப்புச்சட்டு வரகோடு இந்த மன்னனில் உடலிலே உயிர் மூச்சிருக்கு வரை
ஐயோ ஆமா, தப்பா எழுதுறாரு, தப்பா எழுதுறாரு, தப்பா எழுதுறாரு.
இல்ல. இதுதான் சரியான பதில். நான் இருக்கும் வரைதான் இந்த நாடு உனக்கு சொந்தம்.
உயிர் இருக்கும் ஐயா.
உயிர் இருக்கும்போது எழுதுனா
நான் இருக்கும் வரைதான்.
இல்ல இல்ல அப்படி கிடையாது.
நான் இறந்தால் இந்த நாடு.
நோ நோ தப்பு.
அவர் ஒரு சாராக்கிறாரு அவரு.
என்ன மாமா நான் யாருக்காக வாழ்றேன்?
ஆ
சாரு, நான் யார் தெரியுமா? இது அரசர் என்ற ஆலமரம்.
ஏங்க என்ன பேசுற?
இந்த மரத்தின் கீழே எந்த மரமும் முளைக்காது.
இந்த அம்மா ஏங்க இவங்க என்ன வயசு? உன்னை நம்பி வந்துக்கிறாங்க, இவங்க நம்ப மாட்டாங்க.
என்ன வயசு? டேய், இவளுக்கு இதுவரை நம்பி அதற்கு உண்ண உணவு உடுக்க உடை இல்ல.
என் உயிர் பிரிந்தாலும் இந்த சொத்து உனக்கு எழுது.
நீங்களே எழுதி கொடுத்தலையும் என் உயிர் இருக்கும் வரை
நீ மேல பாரு, நீ கீழே பாத்துங்கிற, நீ கீழே பார்க்காத, மேல பார்த்து போரு.
கீழே பார்த்து தான்டா போன கையெழுத்த. அனைத்துமே உனக்கே சொந்தம்.
இது தப்பு.
அவள்தான்.
அந்த ராஜா மேலதான் தப்பு.
இப்படிக்கு மணிமாறன்.
ஆ அவள்தான்.
கரெக்டா சொல்லலன்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்டா இருக்கு. நீ எப்படி எழுதியிருக்க பத்தியா? அதுதான் கூர்மையான அறிவு.
ஏங்க நீ இவ்வளவு நாள் வரைக்கும் புள்ள கூட கொடுக்காம இருக்கிற, நான் அப்படியே தானே இருக்கிறேன்.
ஐயோ, நீ எதற்காக பிள்ளை
நான் சொல்ற மாதிரி எழுதி கூட.
ஓ அவர் கையெழுத்து எனக்கு தெரியும், நான் மாத்தி எழுதிட்டேன்.
எனக்கு தானே தெரியும்.
நான் ஏப்படா
டேய் இந்த மா டே போடாவா
அவன் அது ஒரு இவன் அவனை சொல்றான்.
லூர் சாரு.
உட்காருங்க.
கண்ணுக்குள்ள காதல்
கண்ணே சாரு, சின்னம் சிறுமலர் பனியினில் நுழைந்து என்னை கொஞ்சம் பத்தி தழி.
ஓ என்னடா இது, என்னடா ஆகுது?
சின்னம் சிறுமலர் பனியினில் நுழைந்து.
முல்லை சரமன
நான் கண்டது கனவா அல்லது நினைவா?
இல்லை, அத்தான் நான் தான் சாரு.
என் சாருதானே என் எதிரில்.
ஏன் மறந்து விட்டாயா?
உன்னை பார்த்தாலே எனக்கு அந்த காதலே வராது.
இல்லை, மதி மயங்கி விட்டாய் நீ.
இல்லை, நான் மலத்தெரியோடு தான் இருக்கிறேன். நீ வதங்கி அள்ளி மலரனே இரவினில் மலரிலே வந்தாய் நான் வந்து பறி முல்லை கொடியனே கரங்களில் வளைந்து
ஐயோ அட்ஜஸ்ட் பண்ணு.
வேற என்ன பண்ணுவேன்?
மேல மேல இஞ்சி மெதுவாடு.
முல்லை கொடியனே கரங்களில் வளைந்து முத்து சரம் என நீ சொன்னாலும் கவிதை உன்னை எங்கெங்கே தொட்டாலும்
இளமை.
நீ என்ன சொன்னாலும்
இளமையா
அடி கொடியவளே, ஒரு கணவனுக்கு செய்ய வேண்டிய வேலையா செய்கிறான்.
வயசான காலத்துல எங்கன்னா அமைதியா இருக்கிறது இல்ல. நீ விடு, நீ நீ விடு, நான் பாத்துக்கிறேன், விடு, டென்ஷன் ஆகாது.
அடி படுபாவி, இந்த தமிழ் மண்ணுக்கே பெண்ணாக பிறந்த இழுக்கடி இந்த மண்ணிலே பிறந்தார்களே.
வேணாண்டா.
இந்த வயசுல உன் டூ தேவை.
ஏய், காதலுக்கு வயதே கிடையாது.
சின்னஞ்சிறு மலரா
ஏட்டா அவன் கோபக்காரன், அவன் அமைதியா காலையும் பிடிக்கத்தவளே வேணா போ, அடிப்போ.
நான் நான் காலை பிடிக்கிட்டா
நான் என்னத்துக்கு
வீதியை தள்ளிட்டு போறோமா?
என்னத்துக்கு நீ சிரிச்ச போ, உனக்கு என்ன தெரியும்?
மொத்தம் தெரியும்.
ஆ ஓ my God, வாடா.
தெரியவா தானே துட்டு காட்டி உங்களை கூப்பிட்டாரு. அப்படியா?
ஏய்
உருவுறாரு உருவுறாரு, சேலை ஒவ்வொன்றா உருவுறாரு.
என் புடவை இப்படியே தானே போயிடுது.
சாரு, பேர்பட்ட பத்தினி நான் இதுவரை பார்க்க நினைத்தேன்.
ஓஹோ,
அது என் தவறு.
ஐயோ நிஜமா
மதுவறிந்த மயக்கத்தால் உன்னை நான் திருமணம் செய்தேன், அது என் தவறு.
நோ நோ, நீ ரேப்லாம் பண்ணல, தப்பு தப்பு, அதெல்லாம் போய்.
நீ லேப்பு பண்ணல, நான் தான் சரக்கு ஊற்றி குத்தேன், நீ பத்து அந்த அம்மா தான் உங்க காலை தூக்கி போட்டுச்சு, அவள்தான்.
என்ன சொல்ற? அடி பாவி, அடி நச்சு பாம்பே.
ம்
உடம்பு கடை முறிஞ்சுக்கோ. இவன் பாருடா, இவன் பாரு,
இல்ல
உன்னை கூப்பிடுறாரா?
கூப்பிடுறான்.
ஓ,
இல்ல, நீ தான் லாஸ்ட். மொத்த பேரும் கூப்பிட்டான் அந்த ஆளு. நீ தான் லாஸ்ட்.
ஒரு சுத்து வந்துட்டாரு.
ஏய், நான் மோசமான லேடி.
அந்த துட்டு எடுத்து நூறு தாட்டி அண்ணா இருப்பார்.
பெண்டானே சாப்பிட்டா இருப்ப நினைக்காத, உங்க மல்ல ரகடான ஆளு.
ஆமா, சிக்கலை வாங்கிடும்.
நீ ஒரு நாட்டு மன்னர் தானே?
அப்படிலாம் கூப்பிட கூடாதா? உனக்கு அக்கா மாதிரி இல்ல நானு.
ஏமா ஹலோ, ஒரு நாட்டு மன்னர் தானே?
தப்பு அதுல சாமி. ஓ
கெட்டான் கெடுக்கல உனக்கு தெரியாது? உனக்கு எதுவும் இல்ல.
ஏய், மதுவறிந்த மயக்கத்தால் ஒரு கொத்தவனையை தவறை செய்தேன், அதன் பலன் கிணத்திலே கிடைத்து விட்டது.
என்னடி எத்தனை நாளைக்கு ரோதம் இதெல்லாம் நம்மளுக்கு?
கொடியவனே, படித்ததெல்லாம் பாலனிடத்து நான் உன்னை நான் திருமணம் செய்தேன். அதற்கு தந்த பரிசு வா.
ஏய்
அவன் கரெக்டா இருக்கிறாமா அவன் வேலையில.
தாய்க்கு பெண் தாரமாக வருவாய் என்று பார்த்தேன். என் தலைக்கு நீ பாரமாகவே வந்து விட்டாய். என் மகளுக்கு திருமண வயதிலே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து வரன் முடித்து மணமாலை சூடு வேளையிலே உன் பாதத்தை தொட்டு என் மகள் எனக்கு திருமணம் செய்து வைத்தார். அந்த பாவம் தான் இன்று என்னை கொண்டு விட்டது.
ஏய் தூக்கி போய் புதைக்காதீங்க, எரிங்க.
இந்த யமன் வந்துட்டான், டக்குன்னு போ.
ஆ அம்மா, வேல்விழி, வேல்விழி, அம்மா வேல்விழி.
ஆ ஆ இருப்பா இருப்பா, இரு இரு. எங்க ஏரியா? ஆ முடிஞ்சு போச்சு. வா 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 வா.
யாரா யார் அது?
யமன் இந்த மாதிரி கூட வரியாதான். ஐயோ தேடுதே காதல் கோட்டை.
உண்மையாவே சொல்றேன், உண்மையாவே சொல்றேன், தயவு செய்து எல்லாருமே எல்லாருமே இல்ல ஆக்சுவலி வயசானவங்களா கொஞ்சம் அடக்கமா இருங்க.
ஆமா ஆமா, இது போல ரெண்டாம் தாரம் கட்டிக்கினீங்க இதே கதிதான் தாத்தா.
ஆ
உங்களுக்கு தான் சொல்றேன்.
அங்க பாரு, காவி வேட்டி கடிக்கிறவங்களுக்கு இப்படி இப்படி.
ஆ
ஏங்க வேண்டாங்க, வயசாயிடுச்சுல்ல, அதுக்கு ஏத்த மாதிரி இருங்களேன்.
அது
என்ன இளம வேற வாழுதா?
ஆ ஒரே வண்டியோட நிறுத்துங்க.
என்ன
இடம் காலியாக இருந்தது, இழப்பு செய்தது.
ஆ தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கோ.
சரி சரி பரவாயில்ல இருட்டான். இந்த ஆள் போயிட்டான், நான் தாலியா பாத்துங்கிறா.
இல்லடா, இதோட என்கிட்ட எத்தனை தாலி தெரியுமா இருக்குது?
ஆ எத்தினி?
நாலாயிரத்தி முப்பது.
ஆ
ஆமா, நாலாயிரத்தி முப்பத்தி எட்டு நவோ.
முப்பத்தி எட்டா? எந்த வருஷம் சேர்த்து ஒன்பது தம்முன்னுமா? சரி பரவாயில்ல இருட்டான்.
அதெல்லாம் வேஸ்ட்.
சரி அதை விடு.
இல்லடா, அந்த மாதிரி நம்பர்லாம் சொல்லாதடா, அதெல்லாம் ரொம்ப தப்பு தான்.
இந்த ஆளை வந்தாங்க. சரி அதெல்லாம் விடு. ஆ சரி விடு விடு, அப்புறமேட்டு பார்த்துக்கலாம்.
அந்த மாதிரிலாம் போடக்கூடாது.
நீ ஃபீல் பண்ணாத, ஃபீல் பண்ணாத.
அடித்தட
இந்த அந்த ஆளை வந்தாங்கன்னு போயிட்டான். அவன் எங்க போனான்னு சரி நான் போய் இட்டு வரேன். நான் நீ ஒண்டியா இருக்காத, நான் இட்டு வந்துடுறேன், அப்புறம் பார்த்துக்கலாம்.
அது சீக்கிரம். ஆ அது வரைக்கும் நான் எப்படிடா இருக்கிறது?
எப்படின்னா இரு, அட்ஜஸ்ட் பண்ணிரு.
சாப்பாடு இல்லாம கூட இருந்துருவேன்.
ஆ
ஆனா எனக்கு காதலர் இல்லாம.
அவள் தானே, நான் இட்டு வந்துடுறேன், நீ கிளம்பு. போ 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 போ.
ஏய், அங்க எதனா நடந்துச்சுன்னா ஒரே ஒரு கால் போடு.
நான் காலா மொத்தத்தையும் போடுவேன், வா நீ.
பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் கலப்பு திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளுக்கு இரண்டு செல்வங்களாக பிறந்தோம். வாழ வழியின்றி, உண்ண உணவின்றி, இருக்க இடமின்றி தவித்துக் கொண்டிருந்தேன். எனக்கோ மூத்தவள் மணிமேகலை, இளையவன் ஆழம் வந்தான். இந்நாட்டு மன்னன், மணிபுரி நாட்டு மன்னன் என் அக்கா பேச்சு திறமை கண்டு திருமணம் செய்து கொண்டான். அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து கொண்டு வந்தார். செய்து கொண்ட உடல்நலக் குறைவால் என் அக்கா மணிமேகலை இறந்து விட்டாள். இறந்தவுடன் இந்நாட்டு மன்னன் எனக்கு முப்படை தளபதி ஆள வந்தான் என்று பட்டத்தை கொடுத்தார். அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து கொண்டு கலெக்டர் மாமன்னன் மைத்துனன் என்று மறக்காமல் நாட்டை விட்டு வெளியேற்றி விட்டார். சாருமதியிடத்தில் உரைத்திருக்கிறேன், கச்சிதமாக செய்து முடிப்பார். ஆனால் முல்லை நாட்டு மோகன்ராஜ் என் நண்பனை சந்திக்க வேண்டும். முல்லை நாடு செல்கிறேன், சந்தித்து பிறகு மணிபுரி நாட்டுக்கு வருகிறேன். புறப்படுகிறேன் முல்லை நாடு.
செய்யாத தவறுக்கு என்னை சிறையில அடைத்து விட்டார்களே.